பன்றி வந்து ஒரு அசுத்தமான ஒரு மிருகம். நீங்கள் வந்து சரியான முறையில் ஓடிக்கொண்டு இருந்திருந்தால். அனைத்து தமிழ் உள்ளங்களுக்கும் வணக்கம். இன்றைக்கு நாங்கள் என்ன பார்க்க போறோம்னு சொன்னால், உண்மையிலேயே ஒரு சீரியஸான ஒரு விடயம்தான். கடைசி வரைக்கும் பாருங்க, கடைசியில் அந்த வீடியோவை இணைச்சிருக்கிறேன். என்னன்னு சொன்னால், இப்போ கூடுதலாக பார்த்தா இந்த வாகனங்கள், அதாவது அந்த வாகன சாரதிகள் தங்கட தான் இந்த வீதி என்ற எண்ணத்தில் செயற்பட்டு கொண்டு இருக்கின்றன. அதாவது வந்து உண்மையிலேயே அன்றைக்கும் ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன் நான் சமூக வலைத்தளங்களில். ஒரு மினி பஸ் ஒன்று என்னன்னு சொல்றது, நடு வீதியில போய் அதுக்கு ஆளுநர் நடவடிக்கை எடுத்ததுன்னு சொல்லி சொல்லப்படுது. இது வந்து தொடர்ந்தபடி தான் இருக்குது. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு வீடியோவில் பார்த்தேன் நான், அந்த வீடியோ எடுத்து இணைச்சிருக்கிறேன். உண்மையான அது ஒரு கண்டிக்கத்தக்க விடயம். என்னன்னு சொன்னா, ஒரு வீதியில வந்து எல்லாரும் பயணம் செய்யணும். என்ன அப்ப பயணம் செய்யணும்னு சொல்லி சொன்னா, நீங்கள் வந்து நடு ரோட்டில வந்து மற்ற வாகனத்தை மறிச்சு கொண்டு மற்ற வாகனத்தை போக விடாமல் செய்திகளாக இருந்தால் எப்படி மற்றவர்கள் வந்து பயணம் செய்கிறதுன்னு சொல்லி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. என்னன்னு சொன்னா, இப்ப மற்றாக்களை நினைச்சு தான் நாங்கள் வாழ வேணும் நிச்சயமாக. ஏன்னு சொல்லி சொன்னா, மற்ற மக்களும் வந்து ஒரு அவசரத்தில தான் போவினும். மற்ற பஸ்ஸும் வந்து அந்த டைமுக்கு போய் சேர வேணும். என்ன மற்ற பஸ்ஸில் வர மக்களும் வந்து டைமுக்கு போகணும். மற்ற இன்னும் ஒரு விஷயம், நான் நிறைய இடத்துல கவனிச்ச விஷயம், பஸ் கண்டக்டர் மாதிரி செய்கிற செயற்பாடுகள். ஒரு வயதானவர்கள் வந்து உண்மையிலேயே இறங்குறதுக்கெல்லாம் தடமடிச்சு தான் இறங்குவினம். என்னன்னு சொன்னா அவர்களுடைய வயது அது. நீங்களும் ஒரு காலத்துல அந்த வயசுக்கு தான் வர போறீங்களே என்ன. அப்ப அப்படி இருக்கேக்கல ஒரு வயதானவர்களை தூற்றுற மாதிரி பேசியிருந்தோம். உண்மையிலேயே அவர்கள் காசு தந்து தானே உங்கள்ட்ட வரியினோம். அவ வந்து நான் ஒரு சம்பவம் ஒன்று நடந்தது, நான் பார்த்தேன். ஒரு அம்மா ஒரு ஆள் வந்து உண்மையிலேயே இறங்க கஷ்டப்பட்டு கொண்டு வந்தவா, வருத்தம் போல இருக்கு. அப்ப இறக்கம் சொல்லி இவங்கள் தெரிந்தானே, கத்துறது தானே. அப்ப கத்தேக்கில்ல அவ வந்து இறங்குறதுக்குன்னு சொல்லி வந்தவா. வரும்போது என்ன நடந்ததுன்னு சொல்லி சொன்னா, காண்டபாட்டுக்கும் பேசுறாங்க. அந்த கண்டக்டர் வந்து பேசுறார். பேச நானும் பார்த்து கொண்டிருக்கிறேன், என்னடா இது அப்படின்னு சொல்லி பார்த்தால், ஒரு வயசானவான்னு சொல்லி இல்லாமல் எப்படி பேசுறாருன்னு சொல்லி சொன்னா, நீங்க சாகிறதுக்கு எங்கட வண்டியா கிடைச்சது, நாங்களா உள்ள போறது. டேய், அவ வந்து விழவே இல்லை, என்ன கிட்ட வந்து நின்றவா தச்சலா வந்து அப்படி விழுகிறதா இருந்தா வாசல்ல நீ மறைச்சிருக்கிறதானே, பிடிப்பாதானே. அப்ப அப்படி இருக்கே இல்லை, ஒரு வயதானவான்னு சொல்லி உண்மையிலேயே அவ அந்த கண்டக்டர் வயது வந்து நான் நினைக்கிறேன் ஒரு 30-35 வயதுக்கு உட்பட்ட வயதாகத்தான் இருக்கும். அந்த வந்த அம்மாண்ட வயசு வந்து ஒரு 65-70 வயசு அப்படி வருமானு நினைக்கிறேன். உண்மையிலேயே ஒரு வருத்தக்கார மனுஷி போல இருக்கு. அப்ப அவ வந்து இறங்குறதுக்குன்னு சொல்லி வந்தவா. அப்ப வரும்போது அவ வந்து உங்கள்ட்ட காசு தந்து தானே பயணம் செய்யணும், காசு தராம பயணம் செய்யல தானே. அவாக்கு முகம் எல்லாம் கருத்து போச்சு. உண்மையிலேயே அவ்வளவு சனத்துக்கு மத்தியில இப்படி வந்து கேவலமாக அந்த வார்த்தை பிரயோகங்கள் வந்து என்னன்னு சொல்றது, ஒரு தாங்க முடியாத அளவுக்கு வேதனையா இருந்தது. இருந்தாலும் நாங்களும் அந்த பஸ்ஸில் பயணம் செய்கிறோம், நாளைக்கும் பயணம் செய்ய வேணும். தேவையற்ற விடயங்களை நாங்கள் தலையிடக்கூடாது. என்னன்னு சொன்னால் தலையிட்டால் தேவையற்ற பிரச்சனைகள் தான் வரும். துஷ்டனை கண்டால் தூர விலகுன்னு சொல்லி சொல்லுவார்கள். உண்மையிலேயே இதுக்கு ஒரு உதாரணமா ஒரு சின்ன ஒரு சிறு கதை ஒன்று சொல்லி நான் சொல்லலாம் என்று நினைக்கிறேன். ஒரு யானை ஒன்று வருது, ஒரு ஒற்றையடி பாதை யானை ஒன்று வந்து கொண்டிருக்கு. தெரியும், யானை ஒரு தூய ஒரு மிருகம் என்ன, அப்ப தூய ஒரு மிருகம். ஒரு பன்றி ஒன்று நேர எதிர்க்க வருது. அப்ப பன்றி ஒன்று நேர எதிர்க்க வரையில யானை வந்து கொஞ்சம் அப்படியே விலகி போயிருக்குது. பன்றி போகட்டும் என்று சொல்ல பன்றியார் என்ன செய்கிறார், யானையை தாண்டிட்டு திரும்பி பார்த்து, இவர் விலகாம இருந்திருந்தால் தெரிஞ்சிருக்கும் என்ன நடந்திருக்கும் என்று சொல்லி சிரிச்சு கொண்டு அதை அந்த பண்டி நகர்ந்து போகுது. உண்மையிலேயே அந்த யானை ஒரு மிதி மிதிச்சா பண்டியின் நிலை என்ன ஆகும்னு சொல்லி தெரியும் என்ன. ஆனா யானை விலகினதுக்கு காரணம் என்னன்னு சொன்னா, ஒரு பன்றி வந்து ஒரு அசுத்தமான ஒரு மிருகம். இவன் அந்த அசுத்தமான மிருகத்தில நான் வந்து முட்டினா நானும் அசுத்தமாகத்தான் வர வேண்டும் என்று சொல்லிட்டு பண்டி வந்து விலகி போகுது. இது வந்து கோழைத்தனம் அல்ல. சிலர் நினைக்கிறோம் இது எங்கட சமூகத்திலேயும் நிறைய சம்பவங்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கக்கூடிய ஒரு விடயம். என்னன்னு சொன்னா, நிறைய பேர் இப்படித்தான் தாங்கள் சண்டித்தனம் செய்து கொண்டு தாங்கள் சண்டியன் மேரன்னு சொல்லி கொண்டு போவினோம். ஆனா சில பேர் என்ன செய்யறாங்க, ஒதுங்கி இவங்க வாராங்கன்னு சொல்லிட்டு ஒதுங்கி இருக்கிறாங்க. இருக்க அவை மனதில நினைச்சு கொண்டு போவினோம். என்னன்னு சொன்னா, சண்டித்தனம் நாங்கள் பெரிய சண்டியன்னு சொல்லி நினைச்சிட்டு போயினோம். ஆனால் அங்க ஒதுங்கி நின்றவன் எவ்வளவு பெரிய சண்டி என்னன்னு சொல்லி அவைகளுக்கு தெரியாது. ஆனா அவன் வந்து குடும்ப நிலவரங்கள், தங்களுடைய குடும்ப கௌரவம், மரியாதையை பார்த்து தான் உண்மையிலேயே அவன் வந்து ஒதுங்கி இருக்கிறானே தவிர இவைகளுக்கு பயந்தல்லன்றது விடயத்தை இவைகள் புரிஞ்சு கொள்ற இல்லையென்று நான் நினைக்கிறேன். இனி வருங்காலத்துல என்றாலும் இந்த சம்பவம், இந்த வீடியோ பார்க்குற ஆக்கள் அப்படி செயற்படுறவார்கள் இருப்பீர்களாக இருந்தால் கொஞ்சம் மாற்றிக்கொள்ளுங்கோ. என்னன்னு சொல்லி சொன்னா, ஒதுங்கி போறவன் எல்லாம் கோழை அல்ல என்றதுதான் என்ற கருத்து. இன்றைய கருத்து. உண்மையிலேயே இந்த பஸ் விஷயத்திலேயும் நீங்கள் கவனிச்சு பார்த்தீங்கன்னு சொன்னா, நீங்கள் வந்து மற்றவனுக்கு வழி, நீங்கள் வந்து ஸ்லோவா போற நீங்கள் வழி விட்டீங்கன்னு சொன்னா உண்மையிலேயே ஒரு கௌரவமான ஒரு விடயம். நீங்க வழி விடாம மறைச்சு கொண்டு போனீங்கன்னு சொல்லி சொன்னா அது வந்து உங்களைத்தான் பாதிக்க போகுதுன்னு சொல்லி சொன்னா, அந்த மினி பஸ்காரர் வந்து எத்தனையோ நாள் போயிருப்பார். ஆனா இந்த வீடியோவோட வந்து ஆளுநரால வந்து அந்த வாகன சாரதி பத்திரம், அதாவது வந்து லைசன்ஸ் வந்து பறிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி ஒரு தகவல் ஒன்று கிடைச்சிருக்கு எங்களுக்கு. அப்ப நீங்கள் வந்து சரியான முறையில ஓடிக்கொண்டு இருந்திருந்தால் அந்த லைசன்ஸ் வந்து பறிபட்டிருக்காது தானே. அப்ப நீங்கள் வந்து என்ன செய்யணும், இனி வருங்காலத்திலேன்னு சொன்னாலும் இந்த வாகன சாரதிகள் மற்றது வாகன கொண்டக்டர் மேல எல்லாம் என்னன்னு சொல்லி சொன்னா கொஞ்சம் புரிஞ்சு நடந்து கொள்ளுங்கன்னு சொல்லி கேட்டுக்கொண்டு இந்த விடயம் வந்து யாருடைய மனதையாவது புண்படுத்தி இருந்தால் அதை கொஞ்சம் மன்னிச்சு கொள்ளுங்க. மன்னிச்சு கொண்டு இனிமேல் என்றாலும் அந்த விடயத்தை மாத்துறதுக்கு பாருங்கன்னு சொல்லி கேட்டுக்கொண்டு இன்னொரு சுவாரஸ்யமான சம்பவத்தோட உங்களை சந்திக்கும் வரை விடைபெற்றுக் கொள்பவர் எஸ்.ஜே. Pirathapan. நன்றி நண்பர்.
அண்ணா, என்ன கவனம் கேட்கிறேன். அண்ணா, ஒரு பிரச்சனை ஒன்றை வந்து நின்றுருக்கேன். பஸ் ஒன்று மறிக்கிறாரோ? பஸ் ஒன்று மறிக்கணும். எங்கட போலீஸ் அங்கே மறிக்கிற பஸ் ஒன்று மறிக்கிறாரோ? நடுரோட்டில் வந்து ஆடுறாங்க, ஒன்றாங்க, பஸ்ஸை மறிக்கிறாரோ? மறிக்க போனா நான் ரெண்டு சொட்டை போடுறேன். நீங்கள் ஒன்றும் போட்டு நான் ரெண்டு சொட்டை போடுறேன். நீங்க பஸ்ஸை மறிக்கிறாரோ? இப்ப சரியான சமாளிக்கணும் ஒன்று. அவர் சொல்றாங்க, எனக்கு சைக்கிள்காரன் நடுரோட்டில் வந்து சொல்றான், நான் என்ன செய்யறாரு? பஸ்ஸை மறிக்கிறாரோ? ஓ, அவரை பின்னாலதான் பாரு போவாரா? போய் போய்
நம்பரை சொல்லுங்க.
நான் சொல்றேன், நான் ரெண்டு அடிக்க போறேன். நீ பயப்படுறீங்க. பஸ்ஸை மறி, நான் ரெண்டு அடிக்க போடுறேன்.
டிஎஸ்எல் காட்டுவோம். ஆ, நான் டிஎஸ்எல் கொண்ட காட்டு.
வீடியோ எடுத்து வைங்க, அடிக்க போகிறதே முடிவு அண்ணா.
ஆ.
தெரியலையா? அண்ணா, நீங்கள் ஒன்று அண்ணா நடுரோட்டுக்கு பஸ் என்ன ஆடுறாங்க? சைக்கிள்காரா என்ன? நடுரோட்டில் பஸ்ஸை பிடிச்சிருவாங்க. நான் சைக்கிள்காரா இல்லையா? பிரேக்கார ஓட்டுறேன். பஸ்ஸை மோதிக்க வராங்க. பஸ்ஸாம் கண்டுபிடிக்க மறிக்க சொல்லிட்டேன் பஸ்ஸு.